الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழக்கூடிய, இன்னும் பிற அமல்களை செய்யக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்திருக்கிறான். நாம் எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த பாக்கியங்களை உணர்ந்து உள்ளத்தால் நன்றி செலுத்தக்கூடிய நல்ல மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. தொடர்ந்து இது போன்ற மிச்சமுள்ள நாட்களிலும் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியங்களை கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்திலே ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பற்றிய ஒரு செய்திகளை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஏற்பட்ட நோய்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அவர்கள் சொல்வார்கள், இவ்வளவு காலமாக என்னுடைய ரப்பு என்னை மிகச்சிறப்பாக வாழச் செய்தான், கொஞ்ச நாட்கள் அவன் எனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறான், நான் அதை பொருந்திக் கொள்வதிலும் அவனிடம் மன்றாட்டம் செய்வதிலும் நான் என்ன குறைந்து விடப் போகிறேன்? நான் என்னுடைய ரப்பிடத்திலே அதிகம் அதிகமாக கையேந்துவதற்கான வாய்ப்புகளைத்தானே அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்ற வாசகங்களை அவர்கள் சொன்னதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு கேட்கிறோம், எவ்வளவு விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், நாம் அதில் எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஒரு நேரத்திலே ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய தலைக்கு 100 ஒட்டகங்களும் கேட்ட அளவுக்குண்டான பணம் கொடுக்கப்படும் என்பதாக மக்காவிலே ஏலான் செய்யப்படுகிறது. ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹுடைய தலையை யார் கொண்டு வருவாரோ அவருக்கு 100 ஒட்டகங்களும் கேட்கின்ற அளவு பணமும் கொடுக்கப்படும் என்று சுலாலா பின்த் ஹிந்த் என்று ஒரு பெண்மணி ஏலான் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அதிகமாக ஏலான் செய்யப்பட்ட ஒரு நபர் இவர்தான். நபியை எப்படி கொண்டு வந்தால் இவ்வளோ பரிசுகள் கொடுப்பேன்னு ஏலான் செஞ்சாங்களோ அதே போன்று ஆசிப் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் அதிகம் ஏலான் செய்யப்படுகிறது. 100 ஒட்டகங்கள் கேட்கின்ற அளவுக்குண்டான பணங்கள்.
அப்ப அப்படி அவங்க என்ன செஞ்சாங்க? ஆசிப் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வளவு கொடூரமான விஷயங்களுக்கான காரணங்கள் என்ன என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, உஹதுடைய போரிலே சுலாலா பின்து ஹிந்துடைய கணவரையும் மகனையும் இவர்கள் தான் வில்லால் கொலை செய்கிறார்கள். தூரத்திலிருந்து வில் வைத்து அடித்து அவர்களை கொலை செய்கிறார்கள். அந்த பெண்மணி உஹதிலே பார்க்கிறார், தன் மகனையும் தன் கணவனையும் உயிர் பிரியக்கூடிய அந்த நொடிகளிலே அணைத்து பார்க்கிறார். உங்களை கொலை செய்தது யார்? உங்களை வில் ஏந்தி இப்படி சாகடித்தது யார் என்பதாக கேட்கின்ற பொழுது ஆசிப் பின் சாபித் பக்கத்தில் தான் நின்றிருந்தாங்க. சொன்னாங்க, நான் தான் செஞ்சேன்னு சொன்னாங்க. போர்க்களத்தில் ஒன்றும் செய்ய முடியலை அந்த பெண்மணியினால். அந்த மகனும் இறந்து விடுகிறார், மனைவி கணவனும் இறந்து விடுகிறார். உஹதுடைய போரிலே ஒரு வெற்றியும் இல்லாத தோல்வியும் இல்லாத ஒரு சூழல் போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. மக்காவாசிகள் மக்காவுக்கு திரும்பிச் செல்கிறார்கள். மதினாவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை மதினாவுக்கு வந்து விடுகிறது. மக்காவுக்கு சென்ற பிறகு அந்த பெண்மணி தன்னுடைய மகனையும் தன்னுடைய கணவனையும் கொலை செய்த ஆசிப் பின் சாபித் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஏலான் செய்கிறார். யார் அவருடைய தலையை வெட்டி கொண்டு வருவாரோ அவருடைய மண்டை ஓட்டிலே நான் மது அருந்துவேன், அதற்காக அவரை கொண்டு வருவதற்கு 100 ஒட்டகங்கள் கிடைக்கும் என்பதாக சொல்லி காட்டுகிறார். அதுபோன்று சிறிது காலங்களுக்கு பிறகு ஒரு பகுதியிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் எங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லித்தர வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நபர்களை கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 நபர்கள் கொண்ட ஒரு ஜமாத்தை அனுப்பி வைக்கிறார்கள். போகின்ற வழியிலே யார் இஸ்லாத்தை சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டார்களோ அந்த மக்களே எதிரிகளாக மாறி இந்த 10 நபர்களையும் கொலை செய்கிறார்கள். கடுமையான போராட்டம் நடக்கிறது. ஆசிப் இப்னு சாபித் அவர்களும் கொலை செய்யப்படுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட அந்த சுலாலா பின்து ஹிந்து அவங்க சொல்றாங்க, ஆசிப் இப்னு சாபித் அவர்கள் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார்கள். யார் தலையை எடுத்து வருவாரோ 100 ஒட்டகங்கள். கொலை செய்யறதுக்கு 100 ஒட்டகம் சொன்னாங்க. இப்ப இறந்து கிடக்கிறாரு, அவர் தலையை மட்டும் எடுத்து வந்தா 100 ஒட்டகம். மக்காவுடைய வாலிபர்களுக்கெல்லாம் கண்களில் தூக்கமே இல்லை, தேடி ஓடுகிறார்கள். எந்த இடத்துல கிடப்பாரோ அவங்க பார்த்தாச்சு, ஆசிப் இப்னு சாபித் அவர்கள் இறந்து போய் கிடக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படியா தலையை எடுக்கணும்னு போனா சுத்தி தேனீக்கள் போன்ற வண்டு, தேனீக்கள் அல்ல, தேனீக்களை போன்ற வண்டு அவருடைய சடலங்களை சுத்தி கொண்டே வருகிறது. யாரும் பக்கத்துல போய் எடுக்க முடியல.
அப்ப சரி, நைட் நேரத்தில் என்ன செஞ்சிடும், இந்த வண்டுகள் எல்லாம் போயிடும், நம்ம வெட்டி எடுத்துடலாம்னு யோசிக்கும் போது கடுமையான மழை, மழையில் அவருடைய உடல்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு விட்டது. காலையில அந்த இதை காணும், அந்த சடலங்களை எல்லாம் இல்லைங்க. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு சஹாபி அறிவிப்பு செய்கிறார்கள். நான் ஆசிப் இப்னு சாபித் அவர்கள் துஆ செய்ய நான் கேட்டிருக்கிறேன், யா அல்லாஹ், நான் எந்த காபிரையும் தொடமாட்டேன். அவர் துஆ செய்கிறார் அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், நான் எந்த காபிரையும் தொடமாட்டேன், என்னையும் எந்த காபிரும் தொடக்கூடாது. அவருடைய துஆ. ஆசிப் இப்னு சாபித் அவர்கள் எந்த நேரமும் இந்த துஆவை செய்து கொண்டே இருப்பார்கள், நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள். அப்ப நம்முடைய துஆக்கள் இருக்கிறதே, அது எந்த நேரத்தில் ஒப்புக்கொள்ளப்படும், எப்பொழுது நம்முடைய துஆக்களுக்கு நபி மலக்குமார்கள் ஆமீன் சொல்வார்கள். நாம் எல்லா நல்ல அறங்களையும் செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய துஆ செய்ய வேண்டும். இதுவெல்லாம் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. நம்முடைய கஷ்டங்கள் மீது ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். இறைவா, எப்பொழுது நாவை கூட அந்த புழு அரிக்க ஆரம்பித்ததோ அப்பொழுது சொன்னார்கள், இறைவா, என்னுடைய நாவுக்கு உன்னை திக்ரு செய்யக்கூடிய நசீப் இல்லாமல் ஆக்கிவிடாதே என்பதாக துஆ செய்கிறார்கள். அவருடைய அந்த நோய்கள் எல்லாம் எப்படி தீர்ந்தது என்ற வரலாறுகளை இன்று நாம் ஓத கேட்டோம். கண்ணியமிக்க மேலான பெரியோர்களே, நண்பர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரப்பு எங்களுடைய துஆக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அதை அங்கீகரிப்பான், உடனடியாக அங்கீகரிக்கலாம், தாமதமாக அங்கீகரிக்கலாம். அதன் மூலமாக நம்முடைய நோய்வினைகளை நீக்கலாம், நமக்கு வரக்கூடிய முசீபத்துகளை தூரமாக்கலாம், நமக்குடைய ஹைர்களை அதிகப்படுத்தலாம். ஆனால் எந்த நேரமும் எந்த நொடியும் நாம் நினைத்து விடக்கூடாது. இன்றும் அந்த வசனம் ஓதப்பட்டது, நீங்கள் அல்லாஹுடைய அருளிலிருந்து நிராசையாகிவிடக்கூடாது. நிராசை என்பதை பற்றி சொல்கின்ற பொழுது சொன்னார்கள், நிராசை என்பது முஸ்லிம்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. நிராசை என்பது முஸ்லிம்களுக்கு ஏற்படாது. நிராசையை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது இறுதியாக காபிரூன் என்ற வார்த்தையை முடிக்கிறான். அந்த ஆயத்துடைய தப்சீரில் எழுதுகிறார்கள், நிராசை என்பது முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் ஏற்படுத்திக் கொள்வார்கள். இவ்வளவு முயற்சி செஞ்சேன், ஒன்றும் நடக்கல, வேஸ்டா போச்சு என் முயற்சிலாம், நான் எவ்வளோ துவா செஞ்சு எனக்கு எதுவுமே நடக்கல என்ற வார்த்தைகளை எல்லாம் பேசுவதற்கு அது நான் முஸ்லீம்கள் பேச மாட்டார்கள். அப்ப நம்முடைய துவாக்கள் இருக்கிறதே, அது அல்லாஹுக்கு பிடித்தமான அமல்களை செய்துவிட்டு நாம் கேட்க வேண்டும். என்னுடைய ரப்பிடத்தை நான் கையேந்துகின்ற உணர்வுகளோடு கேட்க வேண்டும். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். நம்முடைய துவாக்களில் கூட எவ்வளவு பாராமுகங்கள் என்று, எவ்வளவு பாராமுகங்கள். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், மனசுல வேற என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு. துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், வேற யார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கோம். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், ஃபோன் பார்க்குறோம். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், வேற ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்.
இப்போ துவாவும் தனியாக இருக்கவே மாட்டேங்குது. நம்முடைய துவா எப்படி இருக்குன்னா ஏதோடு சேர்ந்து தான் இருக்குது. ஒன்று தூக்கத்தில் இருக்குது, இல்லை சாப்பாட்டில் இருக்குது, இல்லை தூக்கத்தில் இருக்குது, அப்படி இல்லை பேச்சில் இருக்குது, இல்லை ஃபோனில் இருக்குது. இப்படியாக நம்முடைய துவாக்கள் அல்லாஹுக்காக வென்று என்று தனிப்பட்ட முறையில் எப்பொழுது ஆகிறதோ ரப்பு அந்த துவாக்களை எல்லாம் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்கள் நண்பர்களே, சிரமங்களின் போது மட்டும் ரப்பை நினைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது, அது அவ்வளவு நல்ல பழக்கம் அல்ல. சிரமங்களின் போது மட்டும், சிரமத்தில் இருக்கிற காலில் புண்ணு இருக்குது, வலிக்குது, யாரெல்லாம் எப்படியா சரியாக்கு, கால் புண்ணு சரியானதுக்கு அப்புறம் யாரெல்லாம் கால் புண்ணு சரியாக்குன்னு அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தைகள் நம்மை விட்டு தூரமாகிவிட்டது. சிரமங்களின் போது மட்டும் நாம் ரப்பை நினைப்பது, அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது இருக்கிறதே, அது நல்ல முஃமினுடைய அடையாளங்கள் கிடையாது. எந்த நேரங்களிலும் ரப்பை எனக்கு ஈமானை கொடுத்திருக்கிறாய், கடைசி வரைக்கும் ஈமானை கொடுப்பாயாக, அமல் செய்யக்கூடிய பாக்கியங்களை கொடுப்பாயாக, நின்று வணங்கக்கூடிய நசீபுகளை கொடுப்பாயாக, உடல் ஆரோக்கியங்களை கொடுப்பாயாக. அதாவது அல்லாஹ் விரும்புகிறான், எந்த நொடியும் எந்த நேரமும் என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், நீ என்னுடைய அடிமை என்பதை நீ நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். இதுதான் துஆவுடைய தாத்பரியமே. அதுதான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வுகள் இருக்கிறது அல்லவா, அதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். நம்ம அல்லாஹ் தருவான், எப்படினாலும் நமக்கு தருவான். முஸ்லிம்களுடைய கடைசி நொடிகள் கூட, கடைசி நிமிடங்கள் கூட, கடைசி துவாக்கள் கூட என்ன செய்யக்கூடாது, நிராசை என்பது ஏற்பட்டு விடவே கூடாது. அதைத்தான் நம்முடைய குர்ஆனுடைய வசனங்கள் என்று சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, நண்பர்களே, அல்லாஹின் மீது நிராசை இல்லாத மக்களாக வாழக்கூடிய, துவாக்களில் கவனமாக இருக்கக்கூடிய பாக்கியமற்ற ஜெயசீலர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக.